ஹே ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது வந்து நம்ம BETHEL REAL EASTATE கோயம்புத்தூருங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் சரவணம்பட்டி, சரவணம்பட்டிக்கு அடுத்து விசுவாசபுரம்னு சொல்லுவாங்க. விசுவாசபுரத்துக்கு அடுத்தது கரட்டு மேடுங்க. கரட்டு மேட்லேருந்து ஜஸ்ட்டு four season restrnt இருக்கும். அங்கேருந்து ஜஸ்ட்டு உள்ளே வந்தால் இவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. சுற்றிலும் வீடுகள் இருக்கக்கூடிய இடங்க. நல்ல ஒரு அருமையான இடம். பில்டர்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக உடனே பில்டிங் கட்டி விட்டால் உடனே போயிருங்க. ஏன்னா சுற்றிலையும் வீடு இருக்கக்கூடிய பகுதி. 20க்கு 60ங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டு. ஒரு நல்ல 2.75 சென்ட் DTP approved சைட்டுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 14 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். கொஞ்சம் நெகோஷியபிளுங்க. யாருக்கு வேணாலும் கால் பண்ணி நீங்கள் கேட்டு இதை பற்றின விவரம் வாங்கிக்கலாங்க. நம்ம BETHEL REAL EASTATE சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நில விற்பனை, தோப்பு போன்ற விற்பனையை நம்ம வந்து செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இதுக்காக நம்ம இலவசமாகவே உங்களுடைய விற்பனை எதாக இருந்தாலும் பதிவு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் விளம்பரம் கொடுத்துட்ருக்கோம். நமக்கு எந்த ரேட்டில் வேணுமோ நீங்கள் உடனே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். நீங்கள் லோ ரேட்டில் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஹை பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, கமர்ஷியல் பார்த்துட்டு இருந்தாலும் எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சத்தி ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. four season ரெஸ்டாரண்ட்லேருந்து ரொம்ப நியருங்க. ஒரு சென்ட்டு வந்து 14 லட்சம் தான். லோ ரேட்டு தாங்க இந்த பகுதியில். இந்த இடம் யாருக்கு வேணாலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.